இன்னும் எத்தனை காலம்தான் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் புலிகள் அமைப்பு உயிர்ப்புடன் இருந்த காலப்பகுதியில் அந்த அமைப்பில் இணைந்து போராடி உயிரிழந்த அந்த தமிழ் இளைஞர்களை வைத்து அரசியல் நடத்தப் போகின்றார்கள், அவர்களை வைத்து காசுழைக்கப் போகின்றார்கள் என்று தெரியவில்லை. தற்பொழுது தேர்தல் காலம் என்பதால் மீண்டும் அவர்களை கையில் எடுத்திருக்கிறார்கள். இந்த தொகுப்பு என்பது யாரையும் குறை கூறுவதற்கோ அல்லது குற்றம் சொல்வதற்கோ இல்லை. ஆனால் ஒரு விடயத்தை அரசியல் வியாபாரிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். தற்பொழுது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகின்றது. இந்த தேர்தலிலே பல பேர் போட்டியிடுகின்றார்கள். அந்த வகையில் தமிழர்களின் ஒற்றுமையை காட்ட வேண்டும் அல்லது தமிழர்கள் தென்னிலங்கை ஆட்சியாளர்களை அல்லது தென்னிலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகளை நம்பவில்லை என்கின்ற கருத்தை உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்று காலம் கெட்ட பிறகு தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற போர்வையில் மக்களின் செல்வாக்கு இழந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான அரியநேத்திரன் என்பவரை களமிறக்கி தற்பொழுது அது தொடர்பாக பிரசாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பொது வேட்பாளரை களமிறக்கியதற்கு பின்னால் தேசியம் சார்ந்த உணர்வு இருக்கின்றது என்று சொல்லப்பட்டாலும் தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதன், சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்ட பல அரசியல்வாதிகளுக்கும் தங்களது எதிர்கால அரசியலை கொண்டு செல்வதற்கு, அதாவது எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஒரு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற ஒன்று தேவைப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் அவர்கள் இதற்கு ஆதரவளிக்க தயாரானார்கள் என்பதுதான் உண்மை. அதை தவிர்த்து இதற்கு ஏதாவது உண்மையான நோக்கம் இருக்கின்றதா என்று கேட்டால் இதுவரை ஆராய்ந்ததில் அப்படி எதுவுமே தெரியவில்லை. இது ஒரு புறம் இருக்க, இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற நிகழ்ச்சி நிரலுக்கும் இது தொடர்பான பிரசார திட்டங்களுக்காக ஐக்கா நிறுவனம் கோடிக்கணக்கில் பணம் கொடுத்ததாக இணையதளத்தில் செய்தி வெளியாக இருந்தது. இது தொடர்பாக நாங்கள் அந்த இணையதளத்தை மேற்கோள் காட்டி ஏற்கனவே ஒரு காணொலியிலே குறிப்பிட்டிருந்தோம். இது தவிர இதற்கு பல பேர் நிதியளிப்பதாகவும் கூறப்படுகின்றது. அந்த கணக்கு வழக்குகளை யார் பார்ப்பது, இந்த கணக்கு வழக்கெல்லாம் யார் காட்டப் போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. அது ஒரு புறம் இருக்கட்டும். மறுபுறம் இந்த பொது கட்டமைப்பில் இருக்கின்றவர்கள் தான் இதை முன்னெடுத்து செல்லுகின்றார்கள். அதோடு அரசியல்வாதிகளும் இணைகின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த பொது கட்டமைப்பை சேர்ந்தவர்களுக்கு என்ன வியாபாரம் இருக்கின்றது, அவர்களுக்கு வருமானம் வருவதற்கு ஏதாவது வழி இருக்கின்றதா, அதை விட்டு விட்டு வந்தா இங்கே தமிழ் மக்களுக்காக இதில் இறங்கி இருக்கின்றார்களா என்று கேட்டால் அதில் ஆராய்ந்து பார்த்ததிலும் பெரும்பாலான இந்த பொது கட்டமைப்பை சேர்ந்தவர்களுக்கு எந்த ஒரு வியாபாரமோ அல்லது அவர்களுக்கான வியாபார நிறுவனங்களோ அல்லது அவர்கள் ஏதாவது நிறுவனத்தில் முதலீடு செய்திருக்கிறார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அப்படி இருக்கின்ற போது அவர்கள் கார்கள் வைத்திருக்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் பெட்ரோல் அடித்து ஊர் ஊராக சுற்றி திரிகின்றார்கள். இதையெல்லாம் செய்வதற்கு ஒரு நாளில் மட்டும் கிட்டத்தட்ட பதினையாயிரத்திலிருந்து முப்பதினாயிரம் வரை அவர்களுக்கு தேவைப்படும் என்பது எங்களுடைய கணிப்பு. அப்படி இருக்கின்ற போது அனைவரும் இதற்காக செயற்படுகின்றார்கள் என்று சொன்னால் தமிழ் தேசிய உணர்வுதான் என்று அவர்கள் சொல்லும் போது அதை கேட்டு நம்புவதற்கு நாங்கள் இன்று வரை தொடர்ந்து முட்டாளாகவா இருக்கின்றோம் என்கின்ற கேள்வியை தமிழ் மக்கள் மத்தியில் எழுப்பி நிற்கின்றது. அவர்கள் இப்படி போய்கொண்டிருக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளர் இருந்தும் சில தமிழர்கள் இதற்கு ஆதரவு அளிக்கின்றார்கள். ஏனென்றால் வேறு வழி இல்லை, சிங்கள ஆட்சியாளர்களின் சீத்துவமும் அப்படி கிடக்கின்றது. ஆகையால் இந்த விவகாரம் இப்படியே போய்கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு தனிப்பட்ட அரசியல் வியாபாரிகளின் நிகழ்ச்சிகளுக்காக இது நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலே தமிழ் மக்களும் இணைந்து கொள்கின்றார்கள் என்பதை அதை புறம்பாக விடுவோம். இந்த சூழ்நிலைத்தான் சமூக வலைத்தளங்களூடாக இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கான பிரசாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதிலே குறிப்பிடப்படுகின்ற விடயங்கள், தாய் நிலத்திற்காக இன்னுயிரை ஈத்தவர்களின் தியாகங்களை கௌரவிப்பதற்காக இந்த சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்போம் என்கின்ற அடிப்படையிலே வாசகங்கள் எழுதப்பட்டு பிரசாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. சமூக வலைத்தளங்களிலே பணம் செலுத்தி இது தொடர்பான விளம்பரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதிலேதான் ஒரு கேள்வி இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் புலிகள் அமைப்பு இலங்கையிலே உயிர்ப்புடன் இருந்தது. அந்த காலப்பகுதியிலே பல தமிழ் இளைஞர்கள் அந்த அந்த அமைப்பில் இணைந்து அரசாங்கத்திற்கு எதிராக போராடி இருந்தார்கள். சட்டத்திற்கு உட்பட்டதா இல்லையா என்பதற்கு அப்பால் அவர்களின் ஒரே சிந்தனையாக இருந்தது, இந்த தமிழ் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், இந்த தமிழ் மக்களின் விடிவுக்காக இல்லை தமிழ் மக்களுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த அமைப்பில் இணைந்து போராடினார்கள். இப்படியான சூழ்நிலையில் அவர்கள் உயிரிழந்து விட்டார்கள். இந்த உயிரிழந்தவர்களை வைத்து இதுவரை காலமும் எவ்வளவோ அரசியல் செய்து விட்டாச்சு, எவ்வளவோ பணம் பணம் சம்பாதித்து விட்டீர்கள். இருந்தும் இன்று வரை அவர்களை விடாமல் அவர்களை வைத்துக் கொண்டு இன்னுமே பணம் உழைக்க வேண்டும், அரசியல் வியாபாரம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் முயற்சித்துக் கொண்டிருப்பதை தயவு செய்து நிறுத்துவது நல்லது என்பதுதான் தமிழ் மக்களின் கருத்தாக இருக்கின்றது. நீங்கள் ஒரு தமிழ் தேசியத்தை கொண்டு செல்லுகின்ற அரசியல்வாதிகளோ தமிழ் தேசிய பற்றுள்ளவர்களோ இல்லை. நீங்கள் பொதுக்கட்டமைப்பை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், உங்களது முழு சிந்தனையும் காசு, அது எவ்வாறு உழைப்பது, ஆளை பேக்காட்டுவது, இந்த தமிழ் தேசியத்தை வைத்து எவ்வாறு பதவியை பெறலாம், எவ்வாறு பணம் சம்பாதிக்கலாம் என்பதுதான் உங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. இது திட்ட தெளிவாக தெரிகின்றது. முடிந்து சுமார் பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது. இதுவரை நீங்கள் எதுவுமே செய்யவில்லை, செய்ததை யாரும் பார்க்கவும் இல்லை. ஆகவே உங்களது வியாபாரங்களுக்காக ஏன் மீண்டும் மீண்டும் இறந்தவர்களை தூக்கி கொண்டு வந்து நீங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற கேள்வியை ஒவ்வொரு தமிழனும் கேட்டு நிற்கின்றார். ஆகையால் நீங்கள் ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு ஆபத்து இல்லாத ஆட்சியாளர்கள் வருகின்ற போது, அதாவது கோட்டபய ராஜபக்ச அவர்கள் வந்தால் புலிகள் அமைப்பில் இருந்து உயிரிழந்தவர்கள் தாக்கப்பட்ட இடங்களை பார்க்க மாட்டீர்கள். ஆனால் அதே ரணில் விக்ரமசிங்கமோ அல்லது வேறு யாராவதோ வந்து இதற்கு அனுமதி அளித்தால் உடனடியாக அங்கு போய் நின்று நீங்கள் தான் அந்த நினைவு தினத்தை செய்வது போல நின்று அதன் மூலமாக ஒரு வருமானத்தை நீங்கள் ஈட்டுகின்றீர்கள். சரி, நீங்கள் வருமானத்தை ஈட்டிக் கொண்டாலும் அவர்களுக்காக அந்த நினைவு தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது என்கின்ற எண்ணத்தில் மக்களும் கலந்து கொள்கின்றார்கள், அதனை பெரிதுபடுத்தவில்லை. அதற்கு பிறகும் நீங்கள் அவர்களை வைத்து வியாபாரமாக செய்து கொண்டிருக்க போகின்றீர்கள் என்கின்ற கேள்வி இப்போது எழுந்திருக்கின்றது உங்களது வந்து பிரசார நடவடிக்கைகளின் போது. தவிர புலிகளின் பாடல்கள், அதனை தாண்டி அமைப்பிலிருந்து உயிரிழந்தவர்களுக்காக படிக்கப்பட்ட பாடல்கள், இவற்றை எல்லாம் போட்டு அவர்களை உயிரிழந்தால் பிறகு நிம்மதியாக இருக்க விடாமல், அல்லது அவர்கள் சிந்தனையில் பயணிப்பவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, அப்படியும் இல்லை, அப்படி எந்த சம்பந்தமுமே அவர்களுடன் உங்களுக்கு இல்லை. அப்படி இருக்கின்ற போது அவர்களை தூக்கி கொண்டு வந்து அந்த அரசியல் வியாபாரம் செய்வதை இன்னும் சொல்ல போனால் அது ஒரு தகாத வார்த்தையாக அமைந்துவிடும் என்பதற்காக விடுகின்றோம். அப்படியான ஒரு விடயங்களை நீங்கள் செய்யாமல் இருப்பதுதான் உங்களுக்கு நல்லது. ஏனென்று சொன்னால் உங்கள் அரசியலை உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் உழைப்பை உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள். இதற்குள் தமிழ் மக்களுக்கு ஏதாவது நடந்துவிட வேண்டும் என்று உயிரிழந்தவர்களை கொண்டு வராதீர்கள் என்பதுதான் தமிழ் மக்களின் எண்ணப்பாடாக இருந்தது. பலர் இது தொடர்பாக சமூக வலைதளங்களிலே ஆதங்கங்களை தெரிவித்திருந்தார்கள். அதன் வெளிப்பாடாகவே இந்த விடயங்களை நாங்கள் இதிலே பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் நீங்கள் தேர்தலுக்காக பிரச்சாரங்களை மேற்கொள்ளுங்கள், அது உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. அதை தாண்டி தேசியம் என்பது என்ன என்பது தொடர்பாக உங்களுக்கு தெரியவில்லை என்றுதான் நினைக்கின்றோம். உண்மையிலே தேசியம் என்பது தமிழ் மக்கள் அனைவருமே ஒற்றை புள்ளியில் இணைவது, அதாவது எந்த ஒரு லாப நோக்கமும் இல்லாமல், எந்த ஒரு எந்த ஒரு பின்புல சுயநல சிந்தனைகளும் இல்லாமல் ஒரு ஒரு தமிழ் சமூகத்துக்கு ஒரு நல்லது நடந்து விட வேண்டும், தமிழ் சமூகத்திற்கான அதிகாரம் கிடைத்து விட வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த தமிழர்களும் தங்களது உயிரை துறந்து, தங்களது பொருளாதாரத்தை துறந்து, தங்களது பணங்களை செலவழித்து ஒன்றிணைவதற்கு பேர் தான் தேசியம். அவர்களை ஒன்றிணைப்பதற்கான மைய பொருளின் பேர் தான் தேசியம். ஆனால் நீங்கள் இன்று ஒரு பொது கட்டமைப்பு என்ற பெயரில் ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை இறக்கி விட்டிருக்கிறீர்கள். அவரின் கூட்டங்களுக்கு ஆட்கள் சேர்ப்பதற்காக இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கப்படுகின்றது. எனவே இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அவர்களது கூட்டத்திற்கு அழைத்து செல்கின்றார்கள் சொன்னால் உங்கள் தேசியத்தின் சீத்துவம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பது தெரிகின்றது. ஆகையால் இந்த வியாபாரங்களுக்குள் நீங்கள் வியாபாரம் செய்யுங்கள், செய்யாமல் விடுங்கள், அதற்குள் இவர்களை இழுக்காதீர்கள் என்பதுதான் தமிழ் மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.